இலங்கையில சில நிறுவனங்கள் மீது நுகர்வோர் விவகார அதிகார சபையால சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில விற்பனை செய்து வர குழந்தைகளுக்கான சவர்க்காரங்களை தயாரிக்கிற நிறுவனம், அப்புறம் பற்பசை தயாரிக்கிற நிறுவனங்களுக்கு எதிராக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பத்தி தெரியாதவங்க இன்னும் கடைகள்ல அந்த பொருட்களை வாங்குறாங்க. இது குறித்து பத்திரிகை விளம்பரம் செய்தும் மக்கள் இன்னும் சரியா புரிஞ்சு கொள்ளல. இந்த இரண்டு பொருட்களையும் சந்தையிலிருந்து நீக்கிறதுக்காக காரணத்தை உங்களுக்கு விளக்குறதுக்கு நாங்க தயாராயிருக்கிறோம். இது குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபையிடம் சட்ட பிரிவினரிடம் நாங்க கேட்டோம். இலங்கை தர நிர்ணய பணியகத்தின் பரிந்துரைகளிடப்படி இலங்கை சந்தையில விற்பனைக்கு கிடைக்கிற சோப்புகளோட TFM பெறுமதி 78 இருக்கணும். எவ்வாறாயினும் நாட்டில் இருக்கிற பிரதான சவர்க்கார உற்பத்தி நிறுவனம் ஒன்றினால தயாரிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இந்த சவர்க்காரங்களை நுகர்வோர் விவகார அதிகார சபை பரிசோதிச்ச போது அதன் TFM பெறுமதி 63 அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. டெல்மா லங்கா பிரைவேட் நிறுவனம் அப்படின்ற நிறுவனத்துக்கு எதிராக தான் நுகர்வோர் விவகார அதிகார சபை ஜூலை 6ஆம் தேதி மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. நிறுவனமே தவற ஒப்புக்கொண்டுள்ளதும் தெரிய வந்திருக்கு. எனவே வென்டோல் TNG herbal tooth paste அப்புறம் வென்டோல் TNG fresh mint tooth paste ஆகியவை SLS இணங்கவில்லை என நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவிக்குது. இதற்கிடையில இலங்கை தர நிர்ணய பணியகத்திடமிருந்து SLS சான்றிதழ் பெற்ற சவர்க்காரங்களின் பட்டியலை பெற்று அந்த சவர்க்காரங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட தரத்துடன் TFM மதிப்பு உள்ளதா என்பதை சரிபார்க்க நுகர்வோர் விவகார அதிகார சபை திட்டமிட்டிருக்கிறமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில பல தரமற்ற தயாரிப்புகள் இருப்பதால உயர்தரமான பொருட்களை வாங்குவதில் எப்போதும் கவனமாய் இருக்க பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்துறோம்.
மக்களின் எதிர்பார்ப்பும் எதிர்காலமும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாபெரும் மக்கள் வெற்றி பேரணி மிக விரைவில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில்.
புது விதியே வாழ்வும் வளமே வெற்றி நமதே.